Hi friends, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ஏர்வாடியிலேருந்து இங்கே தர்காலேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. அங்கே காட்டுப்பள்ளிங்கிற ஒரு தர்காவுக்கு தான் நாங்கள் கிளம்பிட்டு இருக்கோம். இது வந்து ஏர்வாடி part two தாங்க பார்க்குறீங்க. இது பக்கத்தில் ஒரு தர்கா இருக்குது. அங்கே போய் நம்ம ஜியாரத்து செஞ்சுட்டு நம்ம வந்து நம்ம காட்டுப்பள்ளிங்கிற தர்காவுக்கு போகலான்னு கொஞ்சம் தூரம் நடந்து போயினோம்னா அந்த ஒரு தர்கா வரும். அங்கே நாங்கள் ஜியாரத்து பண்ணிவிட்டு அப்புறம் அந்த ஆட்டோலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு ஆட்டோவில் இங்கனக்குள்ளேங்கிறனால நடந்து போனோம். அடுத்தது ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் தூரம் நடக்கணும். நம்ம காட்டுப்பள்ளிங்கிற இடத்துக்கு வந்தாச்சு பாருங்கள். அது நுழைவாயில், காட்டுப்பள்ளியோட நுழைவாயில். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். மறக்காமல் S T M vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறையா வீடியோ பார்க்க அப்போ தான் நம்ம நிறையா வீடியோ நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள், இது என்ட்ரன்ஸு, நம்ம நுழைவாயில் நம்ம நுழைஞ்சாச்சு. நம்ம போய் நம்ம நம்மளுக்கும் சரி நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் சரி நல்ல விதமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நம்ம வந்து எல்லா இடத்துல துவா செய்ய சொல்லி அவங்கள்ட்ட சொன்னோம்னா நம்மளுக்கு வந்து நம்ம கேட்குறதோட அவங்களிடத்துல நம்ம சொல்லி அவங்க கேட்டாங்கன்னா அது ஒரு இது நம்மளுக்கு வந்து உடனடியாக அந்த துவா வந்து நம்மளுக்கு கபுலாகும் என்றைக்குமே. பாருங்கள், நம்ம வந்து என்றைக்குமே அம்மாட்ட கேட்க கேட்டுட்டு தான் வந்து அப்பாட்ட கேட்காம அம்மாட்ட கேட்டு தான் பிள்ளையெல்லாம் வாங்கி தர சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம இது வந்து நிறைய பேரோடைய நம்பிக்கை இது. பாருங்க, வந்து நம்ம துவா செஞ்சுட்டு இது அப்பாஸ் அப்பாஸ் மந்திரின்னு சொல்லுவாங்க, இவங்க டாக்டர்னு சொல்லுவாங்க. அது மாதிரி முடியாதவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப இங்கே தங்கினாங்கன்னா குணமடைஞ்சிருன்னு சொல்லுவாங்க. அம்மா ரொம்ப வந்து நம்ம நம்பிக்கையோடு இதாக இருந்தாலும் செ செய்யணும். இது வந்து தொட்டில் கட்டுற இடம்னு போட்டிருந்தாங்க. வந்து நம்ம குழந்தை இல்லாதவங்க, அது மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் தொ வளையல் போடுறது, அது மாதிரி தொட்டில் கட்டுறது, ரொக்கையா அம்மான்னு போட்டிருந்தாங்க. இங்கேயும் ஜி ஜியாரத் பண்ணிவிட்டு நம்ம வந்து துவா செஞ்சுட்டு நம்ம ஒவ்வொரு இடத்துலையா போய் நம்ம துவா செஞ்சுட்டே வந்தோம். ஹாசிப்பும் நல்லா துவா செஞ்சார். ஆமாம், ஹாசிப்பை பாருங்கள், நல்லா கே இதெல்லாம் போட்டு தொப்பியெல்லாம் போட்டு எல்லாமே இதாக இருக்குது. நம்ம ஒவ்வொரு லக்கிலையா இது இவங்க ஒரு அம்மா இங்கேயும் ஜியாரத் பண்ணிவிட்டு நம்ம வந்து துவா செஞ்சுட்டு ஆளுங்க வந்து ரொம்ப வீடியோ எடுக்காதீங்கன்னு நம்ம ஃபோனை பார்த்தாவே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆமாம், நம்ம பார்த்துட்டே ஒவ்வொரு இதாக வந்து நம்ம துவா செஞ்சுட்டே வந்தோம். நல்லா சுற்றி நம்ம நிறையா பேர் வந்து இங்கே அடக்கஸ்தலம் ஆயிருக்காங்க. நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டு ஒவ்வொன்றா நம்ம துவா செஞ்சுட்டு நம்ம நம்ம அதே மாதிரி நிறையா மதத்தவர்களும் இதில் வந்து வர்றாங்க, நிறையா பேரும் வர்றாங்க. ஆனால் இந்த காட்டுப்பள்ளி தர்காவுக்கு வந்தோம்னா நம்ம வந்து கூட்டம் இல்லாமல் அமைதியாக நம்ம வந்து துவா செஞ்சுட்டு போகலாம். நம்ம எவ்வளோ நேரம் வேண்டாலும் உட்காந்துருந்து நம்ம துவா செய்யலாம். அது ஒரு மன நிறைவாக நம்மளுக்கு வந்து ஒரு மன அமைதி கிடைக்கும் நமக்கு நூறு சதவீதம். எல்லாமே வந்து இதில் நிறைய இடத்துல வந்து தொட்டில் கட்டுற இடம், வளையல் போடுற இடம் இருக்குது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு. பாருங்கள், இதையும் வந்து நம்ம துவா செஞ்சுட்டு ஒவ்வொன்றுலையா வந்து எல்லாத்துலேயுமே நம்ம துவா செஞ்சுட்டு சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுவோன்னு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் S T M vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இதெல்லாம் வந்து வெளியில் அடங்கியிருக்கிறவங்களாம் போர் புரிய வந்தவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த வரலாறுல நம்ம கேட்டோம்னா தெரியும். பாருங்கள், நாங்களும் கிளம்பிட்டோம் காட்டுப்பள்ளி தர்கா. அடுத்த பார்ட்டு ஏர்வாடி பார்ட்டு த்ரீ வரும், மறக்காமல் பாருங்கள். பார்ட்டு த்ரீ வீடியோ வந்துகிட்டே இருக்குது, மறக்காமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends.